12th fail அப்படிங்கிற ஹிந்தி மூவிலேருந்து ஒரு சில ஹிந்தி டைலாக்ஸை அதனோட தமிழ் மீனிங் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். 12th fail அதாவது 12வது ஃபெயில், இதை எப்படி ஹிந்தியில் சொல்லுவோம்னா பாரக்வீன் ஃபெயில் அப்படின்னு சொல்லலாம், 12வின் ஃபெயில் அப்படின்னு சொல்லலாம். ஏ சத்திய கதாபர் ஆதாரித், ஒரு உண்மை கதையை அடிப்படையாக கொண்டது.
कल सुबह आना, देखता हूँ।
கல் சுப ஆனா தேக்தே, நாளை காலை வந்து பாருங்கள்.
पूरी बात बताओ।
பூரி பாத் பதாவோ, அதாவது நடந்ததெல்லாம் சொல்லு.
जाओ घर जाओ।
ஜாவோ கர் ஜாவோ, வீட்டுக்கு போ.
जान बचा ली मेरी।
ஜான் பஜாயி, என் உயிரை காப்பாத்திட்ட அப்படின்னு சொல்றதுக்கு ஜான் பஜாயி.
बैठो, घर छोड़ दूंगा।
பைட்டோ கர் சோட் துங்கா, உட்காருங்க வீட்டில் விட்டுறேன்.
एक सवाल और पूछना था।
ஏக் சவால் அவுர் பூச்னா தா, ஒரு கேள்வி கேட்க வேண்டும்.
सर, मैं आप जैसा बनना चाहता हूँ सर।
மே ஆப் பன்னா சாஹூம், நான் உங்களை மாதிரி ஆக விரும்புகிறேன், நான் நீங்களாக விரும்புகிறேன்.
कैसे बनूंगा सर?
கைசே பனுங்கா, எப்படி ஆகணும், எப்படி ஆகுவேன்.
चीटिंग छोड़नी होगी बस।
சீட்டிங் சோட்னே அபிபஸ், ஏமாற்றுவதை விட்டுவிடுங்கள் போதும்.
खर्चे की चिंता मत करियो।
கஜிகே சிந்தா மத் கரோ, செலவை பற்றி கவலைப்படாதே.
रास्ते में खाना खा लिया।
ராஸ்தே மேன் கானா கா லேனா, அதாவது வழியில சாப்பாடு எடுத்துக்கொள்.
कहाँ जा रही हैं आप?
கஹாங் ஜா ரஹி ஹே, எங்கே போயிட்டு இருக்கீங்க?
ग्वालियर।
குவாலியர்.
मैं भी ग्वालियर।
மைன் பி குவாலியர், நானும் அங்கே தான் போகிறேன்.
भाई चलो ग्वालियर।
சலோ குவாலியர் உட்டோ, குவாலியர் எழுந்து வா.
ये मेरा लाल लाल रंग का बैग रखा था, कहाँ गया?
லால் ரங் கா பேக் ரஹத்தே கஹாங் ஹே, சிவப்பு கலரில் பேக் இருந்துச்சுல்ல எங்க?
तुम्हारा था वो बैग।
தும்ஹாரா பேக், உன்னுடைய பையா. இன்னும் இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கறதுக்கு Hindi with Vino channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.